12th chemistry surface chemistry இந்த ஷார்ட் வீடியோவிலே gold number, கோல்டு எண் பற்றி தெரிந்து கொள்வோம். gold number இதை புரிந்து கொள்வதற்கு முன்பாக கூழ்மம். கூழ்மம் என்பது கரைசல். இதில் இரண்டு கூறுகள் உள்ளன. ஒன்று பிரிகை நிலைமை, மற்றொன்று பிரிகை ஊடகம். பிரிகை நிலைமைக்கும் பிரிகை ஊடகத்திற்கும் இடையே உள்ள கவர்ச்சித்தன்மையின் அளவை பொறுத்து கூழ்மங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று கரைப்பான் விரும்பும் கூழ்மம், lyophilyc colloid. மற்றொன்று கரைப்பான் வெறுக்கும் கூழ்மம், lyophobic colloids. இவற்றில் கரைப்பான் விரும்பும் கூழ்மம் நிலைப்புத்தன்மை உடையது. கரைப்பான் வெறுக்கும் கூழ்மம் நிலைப்புத்தன்மை குறைந்தது. கரைப்பான் வெறுக்கும் கூழ்மங்கள் சிறிதளவு மின் பகுளிகள் இருந்தாலே எளிதில் வீழ்படிவாகின்றன. ஆக கரைப்பான் வெறுக்கும் கூழ்மத்தை பாதுகாக்க சிறிதளவு கரைப்பான் விரும்பும் கூழ்மம் சேர்க்கப்படுகிறது. எவ்வளவு கரைப்பான் விரும்பும் கூழ்மம் சேர்ப்பது என்பதை தீர்மானிப்பது கோல்டு எண். கோல்டு எண் என்ற கருத்தை முன்மொழிந்தவர் ரிச்சர்ட் சிக்மாண்டி. கோல்டு எண், gold number. 10 ml gold கூழ்மத்துடன் 1 ml 10% NaCl என்ற மின்பகுளியை சேர்க்கும் பொழுது கோல்டு வீழ்படிவாகிறது. இந்த வீழ்படிவாதலை தடுக்க சேர்க்கப்படுகின்ற நீர் விரும்பும் கூழ்மத்தின் மில்லிகிராம் அளவானது கோல்டு எண் என அழைக்கப்படுகிறது. வரையறையை பார்ப்போம். 10 ml gold கூழ்மத்துடன் 1 ml 10% NaCl கரைசலை சேர்க்கும் போது வீழ்படிவாதலை தடுக்க தேவைப்படும் நீர் விரும்பும் கூழ்மத்தின் மில்லிகிராம் எண்ணிக்கையானது கோல்டு எண் என வரையறுக்கப்படுகிறது. நீர் விரும்பும் கூழ்மம் ஜெலாட்டின், முட்டை வெண்கரு, அரபு கோந்த், உருளைக்கிழங்கு ஸ்டார்ச். இதன் கோல்டு எண் மில்லிகிராமில் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே காட்டப்பட்டுள்ள நீர் விரும்பும் கூழ்மங்களில் லயோபோபிக் கொலாய்டை பாதுகாக்க சிறந்த நீர் விரும்பும் கூழ்மமானது ஜெலாட்டின். ஒரு கணக்கை பார்ப்போம். 10 ml gold கூழ்மத்துடன் 1 ml 10% NaCl கரைசலை சேர்க்கும் போது வீழ்படிவாதலை தடுக்க 0.025 கிராம் ஸ்டார்ச் தேவைப்படுகிறது எனில் ஸ்டார்ச்சின் தங்க எண் யாது? Options are A 25, B 2.5, C 0.25, D 0.025. தீர்வை பார்ப்போம். 1 gram is equal to 1000 mg. 0.025 gram starch ஆனது வீழ்படிவாதலை தடுக்க தேவைப்படுகிறது எனில் தேவைப்படும் ஸ்டார்ச்சின் மில்லிகிராம் அளவானது 25 mg. ஆக ஆப்ஷன் ஏ சரியானது.